ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வடக்கேமுறி அலிமா அப்படின்னு சொல்லி Keeranur Zakir Raja அவர்கள் வந்து எழுதின புத்தகம் இந்த புத்தகம். ஸோ இந்த புத்தகத்தை வந்து நான் வந்து ஒரே நைட்டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் படித்தது. இந்த புத்தகம் வந்து ஒரு 100 ரூபாய் எதிர் வெளியீடு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு 136 பக்கங்கள் உள்ளது. Keeranur Zakir Raja அவர்கள் வந்து அவரை பற்றி, எழுத்தாளர் பற்றி சொல்லணும்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 25 வருஷமாக வந்து எழுத்து பணியில் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5-6 சிறுகதைகள் எழுதியிருக்காங்க, கட்டுரைகள் வந்து எழுதியிருக்காங்க, 5-6 நாவல்கள் வந்து எழுதியிருக்காங்க. அவரோட அந்த மீன்காரத் தெரு அந்த நாவல் வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக வந்து ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப ரொம்ப பேசப்பட்டுச்சு. அதனால் வந்து அவர் நிறைய பிரச்சனைகளுமே சந்திச்சிருக்காருன்னு சொல்லி அவரே வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 25 வருஷமாக வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்க ஒரு எழுத்தாளர் Keeranur Zakir Raja அவர்கள். இவருக்காக வந்து இப்போ வந்து ஒரு விழா கூட எடுக்கிறாங்க. ஸோ அந்த விழாவில் வந்து யாரெல்லாம் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஜாக்கிர் ராஜா அவர்களோட வந்து ஒரு புத்தகத்தை படித்து அதுக்கு வந்து நீங்கள் விமர்சன கட்டுரைகளாக எழுதி அமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5000, 3000, 2000 வந்து ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து 10 ஆறுதல் ப்ரைஸ் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக இவரோட ஒரு 25 வருஷம் பங்களிப்புக்காக வந்து ஒரு விழாமை நடத்துகிறாங்கன்றதுமே வந்து இப்போ ஒரு நியூஸாக வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து 25 வருஷம் பயணம் பண்ண ஒரு எழுத்தாளர் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து அவரோட இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு இஸ்லாம் சம்மந்தமாக வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து உள்ளே மறைஞ்சு கிடக்கு, எங்கேயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வரலாம் அப்படின்றதான் நான் எழுதிக்கிட்டு இருக்கேன். இதனால வந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு, நிறைய பேர் வந்து என்னை எதிர்த்து நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்க, என்னை வந்து தாக்கெல்லாம் முற்பட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து நான் எழுதிக்கிட்டே இருக்கேன். எனக்குன்னு சொல்லி ஒரு அரசியல் இருக்குது, அந்த அரசியல் வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட எல்லா எழுத்துலையுமே வந்து என்னோட அரசியல் வந்து கண்டிப்பாக இருக்கும், அதை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. இன்னொன்றுனா வந்து எல்லா புத்தகத்துலையுமே வந்து நானே ஒரு கேரக்டராக வந்து உள்ளே வந்துடுவேன், அதை நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப என்னோட புத்தகங்களை கூர்ந்து படிச்சீங்கன்னா தெரியும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. அரசியல் இல்லாமல் வந்து என்னால் வந்து எழுதவே முடியாது, என்னோட அரசியல் வந்து வேறு அப்படின்றதையுமே வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா வந்து அவர் வந்து சில படங்கள்லுமே வந்து வேலை பார்த்துருக்காராம், சில வெப் சீரிஸுமே வந்து பண்ணுற மாதிரி அவர் புத்தகத்தை வச்சு ஒரு ஐடியாவில் இருந்திருக்காங்களா, அதுவுமே வந்து சரியாக முழுமை பெறல. பட் கண்டிப்பாக வந்து நான் ஒரு படத்தில் வந்து வேலை பார்க்க போகிறேன் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து முழுக்க முழுக்க எழுத்தாளராக இருந்தால் அவரோட குடும்பத்தையும் அவரோட பிள்ளைங்களையும் வந்து பொருளாதார ரீதியாக வந்து பார்த்துக்க முடியாது. அதனால தான் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள், ஜெயமோகன் அவர்கள்லாம் வந்து படங்களில் வந்து திரைக்கதை எழுதியுமே வந்து அவங்க வந்து படங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க, படங்கள் இயக்கிற இயக்குநர்களுமே வந்து அவங்களையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த எழுத்தாளர்கள் வந்து ஏன் வந்து படத்தில் போய் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றதுக்குமே வந்து அழகாக ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இன்னொன்று வந்து இவர் வந்து பெரிய பெரிய எழுத்தாளர்களில் பேட்டி எடுத்து அது வந்து நிறைய இதழ்கள்லையுமே வந்துருச்சு. இதுதான் வந்து இந்த Keeranur Zakir Raja அவர்களோட வந்து ரொம்ப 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 சின்ன குறிப்பு. ஸோ நீங்கள் அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இன்னும் நிறையா வந்து இன்ஃபர்மேஷன் தேடி தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எழுத்தாளர் கிடையாது. ஏன்னா எழுத்தாளர்களே வந்து 25 வருஷமாக பயணம் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ அந்த எழுத்து மேலே எவ்வளோ காதல் இருந்திருக்கும். இல்லைன்னா வந்து பயணம் பண்ணவே முடியாது. என்னதான் விமர்சனங்கள் பிரச்சனைகள் வந்தாலுமே வந்து அதை வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கார் Keeranur Zakir Raja அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த புத்தகத்தை பற்றி நான் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா வந்து இந்த வடக்கேமுறி அலிமா, அந்த கொச்சினில் உள்ள இந்த ஒரு வீடு, இந்த ஒரு இடம், அதை பற்றி உள்ளது. இந்த அலிமா அப்படின்ற ஒரு பொண்ணு, உண்மையிலே சொல்கிறேன், இந்த புத்தகத்தை படித்தோடனே இந்த அலிமான்ற ஒரு பொண்ணை வச்சு ஒரு பெரிய படமே பண்ணலாம், அந்த அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து KR Meera அவங்கள பற்றி தான் சொல்கிறாங்களே, பெண்ணியம் சார்ந்து நிறைய எழுதுறாங்க, ரொம்ப ரொம்ப தைரியமாக எழுதுறாங்கன்னு. நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து அந்த புத்தகத்தெலாம் வச்சு பார்க்கும்போது அப்பா பரவாயில்லப்பா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இவங்களே எழுதியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த புத்தகம் வந்து எப்போ முதல் பதிப்பு அதையுமே நான் பார்த்து சொல்லிடுறேன்.
கிட்டத்தட்ட முதல் பதிப்பு வந்து 2013, இப்போ 2025, 12 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ரொம்ப ரொம்ப தைரியமாக வந்து எழுதியிருக்காங்க அலிமா அப்படின்ற ஒரு கேரக்டர். ஆனால் இந்த புத்தகம் படித்து முடிக்கும் போது இந்த அலிமான்ற ஒரு கேரக்டருக்கு வந்து என்னென்னா ஒரு எல்லையே இருக்காது. இந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் சட்டத்திட்டங்கள் இருக்கணும், இப்படி தான் குடும்பத்தை ஃபாலோ பண்ணணும், இந்த சமயத்தில் வந்து இப்படி தான் இஸ்லாம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எல்லையுமே இருக்காது. இது வந்து ஒரு புதிராக இருக்கும். இந்த பொண்ணோட கதையை படித்தாலே இது வந்து ஒரு புதிராக இருக்கும். இதை வந்து நம்ம புரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு லைஃபுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கோடுன்னு வச்சிருந்தா அதெல்லாம் தாண்டி ஒரு எக்ஸ்ட்ரீமாக போகிற ஒரு அலிமான்ற பொண்ணு, இந்த பொண்ணுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கதையை வந்து பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டர் வந்து இந்த ஒரு புத்தகத்தில் வந்து இருக்கும். அந்த அலிமா அப்படின்ற ஒரு கேரக்டர், அந்த அலிமா அப்படின்ற ஒரு கேரக்டர் உண்மையிலே சொல்கிறேன், இந்த புத்தகத்தை வந்து படித்தவொடனே வந்து இஸ்லாம் சம்மந்தமாக உள்ளவங்க வந்து யாராச்சும் படித்தாங்கன்னா நிறைய கோபமும் வரும், நிறைய கேள்விகளும் அவங்க கேட்டுப்பாங்க, நிறைய சிந்திக்கவும் செய்வாங்க. அதே நேரத்தில் வந்து நிறைய பிரச்சனைகளும் உருவாகும். அந்த அளவுக்கு வந்து இந்த அலிமான்ற ஒரு கேரக்டர் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியுமே வந்து எல்லாத்துக்கும் வரும். இப்படிலாம் வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒரு பொண்ணை அலோவ் பண்ணுவாங்களான்ற ஒரு கோபமும் நிறைய பேத்துக்கு வரும். இன்னொன்று வந்து இந்த அலிமா அப்படின்ற ஒரு பொண்ணு மாதிரி வந்து எந்த ஒரு குடும்பத்துக்குமே எந்த ஒரு பெற்றோர்களுக்குமே ஒரு பொண்ணு வந்து வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஏக்கமுமே நமக்கு வரும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொண்ணு இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கும் போது அவங்களோட குடும்பங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படும், அவங்களோட குடும்பங்களோட ஒரு மனசு வந்து எவ்வளோ வலிக்கும் அப்படின்றது வந்து இந்த அலிமான்ற ஒரு கேரக்டர் அவங்க வாழ்க்கையில் வந்து என்னெல்லாம் சந்திச்சாங்க, எவ்வளோ பேர்த்தால் ஏமாற்றப்பட்டாங்க அப்படின்றத படிக்கும் போது இந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்து எந்த குடும்பத்துலையும் பிறந்துடவும் கூடாது அப்படின்ற ஒரு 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 ஏக்கம் வந்து கண்டிப்பாக வரும். பெற்றோர்கள் இதை படித்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப வலி மிகுந்தமாக இருக்கும். இஸ்லாமியர்கள் இதை படித்தாங்கன்னா வந்து அவங்க சமயம் சார்ந்து நிறைய விஷயங்கள் வந்து இதில் இருக்கும். தொழுகை இருக்கும், ஹலால் இருக்கும், ஹராம் இருக்கும், ஃபஜ்ர் தொழுகை இருக்கும், அப்புறம் வந்து அந்த தர்கா வழிபாடு இருக்கும், அங்கே உள்ள இணை வைப்புக்கு அதை பற்றி ஒரு சம்மந்தமாக இருக்கும். அந்த சாமியார்கள்லாம் வந்து கருப்பு கறி கட்டி விடுறது, அந்த மாயஜாலம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த துவா ஓதுறதுன்னு சொல்லிட்டு சில பேர் கொஞ்சம் ஏமாற்றிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அதை வச்சு காசு பார்க்கணும்னு நினச்சி பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இணை வைப்பு அந்த மாதிரி சம்மந்தமாக இங்கே நிறையா இருக்கும். அது மாதிரி வந்து இந்த சந்தனக்கூடு இருக்கும். முஸ்லீம் இது வந்து ஏன்னா இந்த நாவலே வந்து இஸ்லாம் சம்மந்தமாக தான் ஒரு எழுதப்பட்டிருக்கும். அந்த ஒரு பின்னணியில் தான் எழுதப்பட்டிருக்கனால இஸ்லாமியர் சம்மந்தமாக ஏகப்பட்ட பழக்க வழக்கம் வந்து இல்லை இருக்கும். அதுமாதிரி வந்து தாயின் காலடி தான் வந்து சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவுமே இந்த இடத்துல வந்து இருக்கு. அதனால தான் வந்து வயசான அம்மாவை கூட நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் இருக்கும், அகமது குட்டின்னு. இந்த மாதிரி தான் வந்து முஸ்லீம் சம்மந்தமாக ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கும். இந்த அலிமா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து இளம் வயதிலே வந்து கொஞ்சம் மன ரீதியாக வந்து கொஞ்சம் பிரச்சனை உள்ளவர். அதை வச்சு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிப்பாங்க. அவங்க சமயம் சார்ந்த ஒருத்தர் வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து ஒரு தப்பாக தேடுற மாதிரி ஒரு கேரக்டர் வரும். இன்னொன்று வந்து காசிம் அப்படின்ற ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் வந்து படிக்கும் போதே நமக்கு பயங்கரமாக இருக்கும். யாரா அது இப்படி ரொம்ப ரொம்ப காமத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருக்க ஒரு கேரக்டராக இருக்கும் காசிம் அப்படின்ற ஒரு கேரக்டர். அலிமா அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு வந்து முகமது குட்டி அவர் தான் வந்து அப்பாவாக இருப்பார். அந்த முகமது குட்டி அவர் எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு ஒரு அழகாக வந்து சூப்பராக இருக்கும். அவர் வந்து மலையாளம் அரபி முஸ்லீம் அந்த சமூகத்தை சார்ந்தவராக இருப்பார். அவர் வந்து ஒரு தமிழ் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டோடனே வந்து அங்கே கேரளாவில் வந்து எப்படிலாம் ஒரு பிரச்சனைகள் வருது, ஏன்னா அவங்க மாமியார் வந்து ஒத்துக்க மாட்டா மருமகள், ஏன்னா மருமகள் வந்து தமிழ் பொண்ணு, இவர் வந்து கேரளா முஸ்லீம் அப்படின்றனால அங்கே உள்ள பிரச்சனைகளை அழகாக காட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அகமது அன்கோ அப்படின்னு சொல்லி அகமது குட்டி வந்து ஒரு கயிறு தயாரிக்கிற ஒரு இடத்துல இருப்பார். அந்த கயிறு பிஸ்னஸ் பண்ணுவார். அந்த கடை எப்படி இருக்கும், அந்த வீடு எப்படி இருக்கும், அங்கே உள்ளவங்க எப்படி இருக்கும்னு சொல்லி அவ்வளோ அழகாக வந்து சூப்பராக பகிர்ந்துருப்பாங்க. இன்னொன்று வந்து இதில் வந்து அழகாக நிறைய இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்னால் கோர்வையாக சொல்ல முடியல, நிறைய இது நோட் பண்ணி வச்சிருப்பேன். நீங்கள் வந்து இந்த அகமது குட்டியை பற்றி சொல்கிறீங்க, அலிமாவை பற்றி சொல்கிறீங்களே, அங்கே அந்த கயிறு கடையில் வேலை செஞ்சாங்களா அவங்கள பற்றிலாம் ஏன் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லி அதிலே வந்து ஒரு பேட்டி எடுக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்களாம் வந்து ரொம்ப ரொம்ப அடிமையுமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி என்ன கதைகள் இருக்க போகுது அப்படிம்பாங்க. நான் இந்த ஒரு வரியை படிக்கும்போது நானுமே யோசிச்சிருக்கேன். இப்போ நான் பிறந்த ஊர் வந்து முக்கனாமலைப்பட்டி, அங்கெல்லாம் வந்து பக்கத்தில் அந்த புதுக்கோட்டையெல்லாம் வந்து மரக்கடைலாம் இருக்கும். அங்கே என்ன பண்ணுவாங்க, நிறைய வயசானவங்க வந்து வேலைக்கு போயிடுவாங்க. அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, மாதத்துக்கு ஒரு 3000 சம்பளம் கொடுத்துருவாங்க, 3 நேரம் சாப்பாடு கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அந்த கடையிலே 25 வருஷமாக இருப்பாங்க, அங்கேயே சாப்பிடுவாங்க, அங்கேயே தூங்குவாங்க. ஒரு 3000 2000 கொடுப்பாங்க, அங்கேயே தங்கிப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த கயிறு கடையில் வேலை செய்கிற சில அந்த குமாஸ்தாக்கள்லாம் இருப்பாங்க, அவங்களோட கேரக்டர் வந்து அந்த மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. குமாஸ்தாவை பற்றி என்னங்க சொல்கிறது, அவங்க என்னங்க அப்படியே அடிமையாக அப்படியே இருந்துருவாங்க, அவங்கள பற்றி பெரிய கதைலாம் இல்லைங்கன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டராக வந்து சொல்லிக்கிட்டே போகிறப்ப அந்த காசிம் கேரக்டராக இருக்கட்டும், அவங்க அப்பா அகமது குட்டி அவரோட கேரக்டராக இருக்கட்டும், அவரோட கல்யாண வாழ்க்கையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அலிமா இந்த கேரக்டராக இருக்கட்டும். இந்த அலிமான்ற கேரக்டர் தான் வந்து முக்கியமாக வரும். அந்த வடக்கேரி அலிமா இவங்க வந்து சின்ன வயசுலேயே வந்து கொஞ்சம் மன ரீதியாக பிரச்சனை இருக்கும், அதையுமே நிறைய பேர் தப்பாக யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இவங்கள. இன்னொன்று வந்து இவங்களை வந்து தொட்டு தூக்குறப்பே வந்து நிறைய பேர் வந்து தப்பாகவும் தொடுவாங்க. அந்த காசிம்ன்ற ஒரு கேரக்டர் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும். இவங்க வந்து அந்த கபஸ்தான் இருக்குல்ல, அந்த பிணவரை, அந்த இப்போ முஸ்லீம்ஸில் வந்து கபஸ்தான் சொல்லுவாங்களா, அந்த மௌத்தா போய் இறந்தவங்களாம் அடக்கம் பண்ணுறாங்களா, அந்த மாதிரி இடத்துலலாம் போய் விளையாடுவாங்களா, பட்டாம்பூச்சி பிடிப்பாங்களா, அங்கே ஒருத்தர் வந்து ஒரு ஃப்ரெண்டாக இருப்பார், அவங்கள பற்றி அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த அலிமா வந்து எப்படி இருப்பாங்கன்னா வந்து ஒரு இலக்கியவாதியாகவும் இருப்பாங்க, அதே நேரத்தில் வந்து படங்களும் நடிப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு எல்லையே இல்லை. நான் இந்த வீடியோ ஆரம்பித்து சொல்கிற மாதிரி இந்த அலிமாவுக்கு வந்து ஒரு எல்லையே இல்லை. அவங்க பாட்டுக்கு ரோட்டில் சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, கிடைச்சதை சாப்பிடுவாங்க, கிடைச்ச இடத்துல தூங்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன ரீதியாகவும் பிரச்சனை இருக்கனால வந்து குடும்பத்தை விட்டு ஓடி போயிடுவாங்க. அப்புறம் எங்கேயாவது சுற்றுவாங்க, எங்கேயாவது சாப்பிடுவாங்க. ரம்ஜானுக்கு ஏதாச்சும் ஒரு ஊரில் போய் 30 நாள் இருப்பாங்க. அங்கே நிறைய பிரச்சனைகள் வந்து சந்திப்பாங்க. அதுமாதிரி நைட் ரோட்டில் தூங்கும்போது அங்கே உள்ளவங்க வந்து அவங்க ட்ரெஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி பார்க்குறது, அந்த மாதிரி சில இதெல்லாம் வந்து பிரச்சனையை அனுபவிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவை வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க, என்னடா இந்த பொண்ணு இப்படி இருக்கே, நம்ம இப்படிலாம் வளர்க்கணும்னு நினச்சோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே உள்ள ஒரு இஸ்லாம் சமூகம் சார்ந்த ஒருத்தர் இருப்பார், ஒரு டீச்சராக ஒருத்தர் இருப்பார், அவரோட ஓடி போயிடுவாங்க. முஸ்தியார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் நான் மறந்துட்டேன். ஸோ அவரோட ஓடி போயிடுவாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ரொம்ப பாடி பில்டராக இருப்பான், அவங்களோட ஒரு பிரச்சனை வரும். இந்த அலிமான்ற கேரக்டர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ரொம்ப ரொம்ப வந்து நாடோடியாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஏன்னா வீட்டை விட்டு ஓடி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு முஸ்லியார் அப்படின்ற ஒருத்தர் வந்து கொஞ்சம் அவர் டீச்சராக இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து அவரோட ஓடி போயிடுவாங்க. அவர் வந்து ரொம்ப ரொம்ப வயசானவர், இந்த மாயாஜாலெலாம் காட்டுறவர், இந்த மந்திரம்லாம் பண்ணுறவர், இந்த முஸ்லீமில் அந்த மந்திரவாதிகள் அந்த மாதிரிலாம் இருப்பாங்களா, ஸோ அதெல்லாம் பண்ணுறவர், அவரோட வந்து ஓடி போயிடுவாங்க. குடும்பம் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படும், என்னடா அப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு. அங்கேருந்து போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே போய் அவரோட கொஞ்ச நாள் இருப்பாங்க. அவரை வந்து அங்கேயுமே அந்த மந்திரம்லாம் காட்டி வேறு ஊருக்கு ஓடி போய் சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. இவர் வயசானவர் தான். அங்கே ஒருத்தனை வந்து பார்ப்பாங்க அலிமா. அவர் வந்து ரொம்ப ரொம்ப அந்த பாடி பில்டர்லாம் இருப்பான். ஸோ அவங்க கூட போயிடுவாங்க, அவன் வந்து ஏமாற்றிடுவான். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கட்டமாக போக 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 அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அடி வாங்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில். அதுக்கப்புறம் வந்து இலக்கியவாதி எழுதி தன்னோட கதையை வந்து எழுதுறேன்னு சொல்லிட்டு இலக்கியமாக வந்து எழுதுவாங்க. அதை பற்றி ஒரு கேள்வி நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப நக்கலாக இருக்கும். இப்போ எப்படி வந்து அந்த கழுகு பத்திரிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க, அதுமாதிரி வந்து கழுதை பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு 8 பக்கங்கள் வந்து பேட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் எழுதின புத்தகத்திலே வந்து உங்கள் வாழ்க்கையை தான் எழுதியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு வாசகராக வந்து நமக்கு என்னென்ன கேள்வி இருக்கோ அதெல்லாம் வந்து அந்த 8 பக்கமாக வந்து அந்த பேட்டி எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. அந்த பேட்டி மட்டுமே போதும். அந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து ஒரு பேட்டி வந்து இப்போ உள்ள ஹீரோயினை யாரோ கொடுத்தாங்கன்னா அவங்க தான் வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு ட்ரெண்டிங் அந்த மாதிரி இருக்கும். அந்த வந்து அவ்வளோ பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். அந்த ஒரு இந்த கழுதை பத்திரிக்கைன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்பாங்க. அவங்களோட பதிலாம் எப்படி வரும்னா வந்து அரசியல் இருக்கும், ரொம்ப ரொம்ப வெளிப்படையாக இருக்கும், அது காமம் இருக்கும், காதல் இருக்கும், இப்படி தானே நான் இருப்பேன் அப்படின்னு இருக்கும். ஒரு எல்லையே இருக்காது. இவங்க கேட்குற கேள்விக்கும் அவங்க சொல்கிற பதிலுக்கும் ஒரு எல்லையே இருக்காது. அதில் வந்து ஹோமோசெக்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு 8 பக்கத்துக்கான ஒரு கேள்வி பதில்கள் வரும். அதுவே வேற லெவலில் இருக்கும். அந்த ஒரு கேள்வி பதில்களை பார்த்தாலே வந்து நமக்குன்னு சொல்லி நிறைய டவுட் இருக்கும். இதை படிக்கிறப்ப அது எல்லாமே அப்படியே போயிடும். அந்த அளவுக்கு யாராச்சும் இப்போ தைரியமாக பேசினாங்கன்னா ரொம்ப ரொம்ப பரபரப்பாயிரும், அவ்வளோ ட்ரெண்டிங் ஆயிரும், அவ்வளோ ட்ரோல் வரும், அந்த மாதிரி இருக்கும். இப்படி தான் வந்து அலிமா கேரக்டர் வந்து ஒரு ஒரு இடத்துலயே போய் அவங்க நிறைய கஷ்டப்படுவாங்க, ஏமாற்றப்படுவாங்க, மன ரீதியாக துன்பப்படுவாங்க, உடல் ரீதியாக வந்து நிறையா கஷ்டப்படுவாங்க. இவங்களுமே நிறைய இதை வாண்டடாக போய் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு சொல்லிட்டு அலிமா கேரக்டர் வந்து இப்படி நாடோடியாக போய்கிட்டே இருக்கும். படத்தில் நடிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு புக்கு எழுதுவாங்க, அதுமாதிரி அவங்களோட கதைகள் சில இது வந்து இது இருக்கும். இப்படி வந்து போய்கிட்டே இருக்கும். அலிமான்ற ஒரு கேரக்டர் வந்து எல்லையே இருக்காது. அலிமான்ற ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப புதிராக இருக்கும். அந்த கேரக்டரை படிச்சிங்கன்னா அந்த கேரக்டரை வச்சு நம்ம ஒரு பெரிய படம் எடுக்கலாம் போல் அப்படின்ட்டு இருக்கும். அந்த வடக்கேமுறி அலிமானு அந்த கேரளாவை காட்டுறதா இருக்கட்டும், அந்த கொச்சினை சொல்கிறதா இருக்கட்டும், அவங்க வீடு எப்படி இருக்கும், அந்த கயிறு கடை எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க உள்ள என்னென்ன வெள்ளிக்கிழமை என்ன சாப்பாடு, வாரம் ஃபுல்லாக என்ன சாப்பாடு, அந்த கயிறு கடையில் உள்ளவங்களுக்கு என்ன சாப்பாடு ஆக்குவாங்க அப்படின்றது அவ்வளோ அழகாக வந்து விவரிச்சிருப்பாங்க. ஒரு கேரளாவே கண் முன்னாடி வந்த மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த அலிமா வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர், இங்கே கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் போய் ஷேக்குன்னு ஒருத்தர் வந்து மளிகை கடை போட்டிருப்பாரு. அவருக்கு வந்து இந்த அலிமாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு ஆசையில் வந்து அவர் அவங்க குடும்பத்துக்காக பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவர் ஏமாந்து போகிறதா இருக்கட்டும் சொல்லி ஒரு ஒரு கேரக்டராக வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இவர் அலிமா வந்து கூட்டிகிட்டு ஓடி போவார்ல, அவர் பார்த்தா என்ன பண்ணுவார்னா இன்னொரு ஊருக்கு போய் நான் பாவான்னு சொல்லிட்டு அதை ஒரு ஏமாற்றிட்டு இருப்பார். அவர் இன்னொரு வேர்ல்டில் இருப்பார். இந்த மாதிரி ஏமாற்றிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. அலிமான்ற கேரக்டர் வந்து சுற்றி சுற்றி இருக்கும். இன்னொன்று வந்து இதில் முக்கியமாக ஒரு கேரக்டர் இருக்கும். அதை வந்து படிக்கும் போதே நமக்கே ஒரு மாதிரியாக புல்லரிச்சிரும். ஏன்னா வந்து சபுரான ஒரு கேரக்டர் வந்து ரிலீஸ் பண்ணுறப்ப நமக்கே புல்லரிச்சிரும். அதை நீங்கள் படிக்கிறப்ப உங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்க நடக்க இப்போ இந்த நாடோடியாக இருக்காங்கல்ல, இப்போ இவங்க நாடோடியாக இருந்துக்கிட்டு ஓடி போகிறாங்க, கஷ்டப்படுறாங்க, மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க, நிறைய பேரால் துன்புறுத்தப்படுறாங்க, நிறைய பேரால் ஏமாற்றப்படுறாங்க, குடும்பத்தை நாடோடியாக திரியிறாங்க, எங்கேயோ போய் தங்குறாங்க, எங்கேயோ போய் சாப்பிட்றாங்க, ஒரு பைத்தியமாக இருக்காங்க, படம் நடிக்கிறாங்க, நாவல் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து இந்த அலிமா கேரக்டர் வந்து இவ்வளோ பண்ணுதில்ல, இதெல்லாம் வந்து முன்னாடியே ஒருத்தருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கேரக்டர் ரிலீஸ் பண்ணது நமக்கே ஒரு இதாக இருக்கும். முழுக்க முழுக்க அலிமாவை பற்றி சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அவங்க அப்பா, அப்புறம் அவங்க மாமியார், அதுக்கப்புறம் அவங்க கடையில் உள்ளவங்க, அப்புறம் அவங்க ஆப்போசிட்டில் உள்ள ஷேக்கு, அதுக்கப்புறம் வந்து அலிமாவை கூட்டிகிட்டு ஓடின அந்த ஒருத்தர், அங்கே போய் இன்னொருத்தர் ஏமாத்தாங்கல்ல அவர் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு ஒரு கட்ட கட்டமாக அந்த புத்தகம் போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க படம் நடிச்சாங்கல்ல அந்த டேரக்டர், அந்த அகரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டேரக்டர் பற்றி அந்த ஒரு வாழ்க்கை, அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன், அந்த டேரக்டருக்கு வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாக வருவார், அவங்களோட கான்வர்சேஷன் சொல்லிட்டு இந்த புத்தகம் வந்து அடுத்து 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 வந்து ஒரு ஒரு கேரக்டரை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு சொல்லிட்டு வரும். பட் அவங்களோட பெரியப்பா கேரக்டரை பற்றி சொல்லும் போது செம்மையாக இருக்கும். அவங்க பெரியப்பாவுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். அவர் எந்த அளவுக்கு வந்து பொருளை வணிகம் வந்து அந்த அளவுக்கு பண்ண மாட்டாராம். அவருக்கு வந்து பெரிய நாலேஜ்லாம் இருக்காதான். அதனால அவரோட தம்பியான முகமது குட்டி, இந்த அலிமாவோட அப்பா, அவருக்கு தான் வந்து ரொம்ப ரொம்ப செல்வாக்கு அதிகமாக அவங்க குடும்பத்தில். அவர் வந்து அண்ணன் என்ன பண்ணுவார்னா ரொம்ப ரொம்ப பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாராம். அவர் பேர் வந்து ஹபீபுல்லான்னு சொல்லுவாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ அவர் பேர், அவர் வந்து ரொம்ப ரொம்ப எழுத்து தான் முக்கியமாக இருப்பார். அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, அவன் மாறுவான், வேலையெல்லாம் ஒழுங்கா பாப்பான்னு மறுபடியும் அந்த அவர் வந்து எழுதிக்கிட்டே தான் இருக்காருப்பாங்க. அவர் எழுதின ஒரு புத்தகம் இருக்கான். அந்த புத்தகத்தில் வந்து அந்த பொண்ணோட பேர் வந்து அலிமாவான். அந்த பொண்ணு வந்து இந்த அலிமா வாழ்க்கையில் இப்போ என்னென்னலாம் நடக்குதோ அந்த அந்த அவர் வந்து அந்த முன்னாடியே அந்த புத்தகத்தில் எழுதிட்டாராம். அதை வந்து அவங்க ஒய்ஃப் எடுத்து படிப்பாங்களாம். நீங்கள் எழுதுனது எல்லாமே வந்து அலிமா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கா, அப்போ ஏன் நீங்கள் முன்னாடியே சொல்லலை அப்படின்னு. இதை போய் நான் சொன்னால் என் தம்பி வந்து என்ன நினைப்பான், அது சரியாக வராது, அப்போ நீ நம்ம பொண்ணை பற்றி இவ்வளோ தப்பாக எழுதிருக்கியான்னு சொல்லி கேட்பான்ல, அதனால தான் நான் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு. அந்த அலிமாவை பற்றி அவர் ஒரு கதை எழுதியிருப்பாராம். அந்த கதை வந்து இன்னும் வெளியில் வரலையாம். அவர் சின்ன சின்ன எழுத்தெல்லாம் வந்து வெளியில் வந்திருக்கான். அந்த அலிமான்ற ஒரு புத்தகம் வந்து வெளியில் வரலையாம். அது வந்து 1000 பக்கங்கள் உள்ளதாம். அந்த அலிமா வாழ்க்கையில் இப்போ என்னென்னலாம் நடக்குதோ, என்னென்னலாம் கஷ்டப்படுச்சோ, என்னென்னலாம் ஏமாற்றப்படுச்சோ, எவ்வளோ தைரியமாக இருக்கோ, எவ்வளோ நாடோடியாக இருக்கோ, எவ்வளோ அனுபவப்படுச்சோ, எல்லாமே வந்து அந்த புத்தகத்தில் வந்து அது பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எழுதிட்டு வரான். அந்த பேர் அலிமான்னு வைப்பார். அதே மாதிரியே வந்து அவரோட தம்பிக்கு குழந்தை பிறக்கும் போது அந்த புள்ள பேர் அலிமா, அது இவ்வளோ கஷ்டப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அவரோட கேரக்டர் வந்து அந்த புத்தகத்தை பற்றி சொல்கிறப்போ நமக்கே ரொம்ப சிலிர்ப்பாக இருக்கும். அதோட இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ இன்னொரு புக்கம் எழுதிக்கிட்டு இருக்கீங்க, அந்த புத்தகத்தையும் படித்தேன், அந்த புத்தகத்து பேர் வந்து அந்த கேரக்டர் பேர் வந்து நீங்கள் சபுரான்னு வைக்கிறீங்க, இப்போ நான் மாசமாக இருக்கேன், ஸோ அந்த நானுமே அந்த பேரை மறந்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து என் வயிற்றில் வரல பொண்ணாக இருக்குமோன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது, அந்த பொண்ணுக்கு நான் சபுரான்னு பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு என்னோட உள் மனசு வந்து சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்போ நான் சபுனான்னு நான் பேர் வச்சுட்டேன்னா நீங்கள் உங்கள் கதையில் வர்ற மாதிரியே வந்து அப்போ என் பொண்ணு எல்லா கஷ்டமும் படும், என் பொண்ணு எல்லா பிரச்சனைகளும் உருவாகும், என் பொண்ணும் மான மரியாதையெல்லாம் இழந்துட்டு போகும் அப்படின்றக்கனால ஒன்று நீங்கள் அந்த கதையை முடிச்சுட்டு குப்பையை தூக்கி போட்டுருங்க, இல்லைன்னா என் கருவை கலைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதாவது இந்த அலிமாவோட அப்பாவோட அண்ணன் பெரியப்பா, ஸோ பெரியப்பா இலக்கியவாதி, அந்த அலிமாவோட கேரக்டர் எல்லாமே அவர் ஆல்ரெடி ஒரு புத்தகமாக எழுதி வச்சிருப்பாராம். அதுதான் அலிமா விஷயம் நடக்குமா. ஸோ எப்படி நீங்கள் ஒரு புத்தகமாக எழுதி உங்கள் தம்பி பொண்ணோட வாழ்க்கையில் இவ்வளோ நடக்குதோ, அப்போ நீங்கள் அடுத்து எழுதுகிற புத்தகத்துக்கு வந்து சபுரான்னு பேர் வச்சிருக்கீங்க. அப்போ எனக்கு ஒரு குழந்தை பிறந்தால் எனக்கு பெண் பிள்ளையாக தான் பிறக்கும்னு சொல்லி எனக்கு இப்போயே டவுட் வருது, ஏன்னா நான் மாசமாக இருக்கேன், உங்கள்கிட்ட சொல்லலை மறைச்சிட்டேன். அப்போ அந்த புத்தகம் படித்தோன்னே எனக்கு வந்து சபுரான்னு பேர் வைக்கணும்னு சொல்லி எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது, நான் மறக்க பார்க்குறேன், மறக்க முடியல. அப்போ நான் சபுரான்ற பேர் அந்த பொண்ணுக்கு வச்சுட்டேன்னா அப்போ நீங்கள் எழுதுன அடுத்த புத்தகமாக தான் என் பொண்ணு நடக்கும், அப்போனா அந்த புத்தகத்தை மூடி வச்சிருங்க, இல்லைன்னா நான் கருவை கலைச்சிருன்னு சொல்கிறப்ப அந்த கேரக்டர் வரப்போ நமக்கே அப்படியே சில் இருக்கும். என்னடா அது ஒரு பெரியப்பா எழுதுகிற புத்தகத்தோட அப்படி மொத்த புத்தகத்தோட லைஃபுமே வந்து அவரோட தம்பி பையன் அவரோட தம்பி பொண்ணுக்கு வந்து அலிமாவுக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இந்த புத்தகமே அப்படி தான் ரொம்ப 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 பரபரப்பாக இருக்கும். நிறையா நிறையா விஷயங்கள் இருக்கும், நிறைய கேள்விகள் கேட்கும். இஸ்லாம் சம்மந்தமாக யாராச்சும் வந்து படித்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய கேள்விகள் கேட்கும், நிறையா சந்தேகங்கள் வரும், நிறையா சிந்திப்பாங்க, ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி பொண்ணு வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வந்துட வேணாம், நமக்கு ஒரு பொண்ணு இந்த மாதிரி வந்து பிறந்துட வேணாம், நமக்கு பெண்கள் இருந்தாலுமே வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் வந்து கஷ்டத்தை பற்ற வேணாம்னு சொல்லிட்டு எல்லாமே நினைப்பாங்க. அதுமாதிரி இந்த எழுத்தாளர் மேலேயுமே வந்து கொஞ்சம் கோபமும் வரும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எல்லா விஷயமான எல்லாத்தையுமே வந்து தொட்டு எழுதின ஒரு புத்தகம் இது, வடக்கேமுறி அலிமான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களுமே படித்து பாருங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த அலிமான்ற ஒரு கேரக்டரை வச்சு ஒரு பெரிய படமே பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான புத்தகம். இந்த புத்தகத்தை படித்தவொன்னே தான் தெரியுது, அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், நான் வந்து மீன்கார தெருன்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதினேன், அதில் வந்து நிறைய பிரச்சனை வந்துச்சு. நான் பள்ளியாசல் போயிட்டு வெளில வரும்போது என்னை வந்து என்னோட சமூகம் சார்ந்தவர்களே வந்து என்னை அடிக்க வந்தாங்க. ஸோ என்னை இப்போ சொல்லிட்டு என்னை வந்து ரொம்ப ரொம்ப திட்டுறாங்க, அவங்களாம் என் மேலே கோவமாக இருக்காங்கன்னு சொல்கிறது வந்து இந்த புத்தகத்தை படித்தாலும் அது உண்மைன்றது வந்து நமக்குமே தெரியும். ஏன்னா இதில் வந்து நீ இப்படிலாம் எழுதலாமா, ஒரு முஸ்லீம் பொண்ணை பற்றி நீ இப்படிலாம் எழுதலாமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாமே வந்து நிறைய கோவம் தான் போடுவாங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து ரொம்ப எல்லையே இல்லாமல் அலிமான்ற ஒரு கேரக்டர் வச்சு எழுதியிருக்காரு. அதுக்குமே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து இந்த சமூகத்தில் வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது, பொண்ணு இப்படி தான் இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருக்கணும், வெளியில் வரக்கூடாதுன்னு. அப்படி ஒரு பொண்ணு வீட்டை விட்டு வெளியில் வந்துருச்சுன்னா என்னென்னலாம் பண்ணும், என்னென்னலாம் வந்து அதுக்கு வாழ்க்கையில் நிகழும் அப்படின்ற ஒரு கற்பனையாக தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கேனுமே வந்து அவர் ஜாக்கிர் ராஜா அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ நீங்களுமே வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் விமர்சனம் கட்டுரையாக எழுதி நீங்கள் அமிச்சிங்கன்னா கூட நீங்கள் நல்லபடியாக எழுதுனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரேஸ் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ எனக்கு இந்த புத்தகத்தை படித்தோன்னே எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்குமே நிறைய கேள்விகள் இருக்குது, நிறைய எண்ணங்கள் இருக்குது, நிறைய விதமான ஒரு திங்கிங்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் தாண்டி பரவாயில்லப்பா, ஏதோ ஒன்று ஒரு புத்தகத்தில் இருக்குப்பா. இப்போ நம்ம நிறைய பெண்ணியம் சார்ந்து ஏகப்பட்ட பேர் எழுதுறாங்கல்ல, இவர் புத்தகத்திலே இப்போ நிறையா இருக்கும் போலன்னு சொல்லிட்டு இவரோட இந்த நாவலை படித்தோன்னே இன்னும் 2-3 நாவல் வாங்கி படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் மட்டும் இதில் வரும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து எழுதியிருக்காரு. ஒரு ஒரு கேரக்டரை பற்றியுமே சொல்கிறப்ப வந்து அவ்வளோ சின்ன சின்ன விஷயமா அவ்வளோ வந்து சொல்லிட்டு போயிருப்பாங்க. நான் படிச்சுட்டு நிறைய கேரக்டரை பற்றி சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். பட் நீங்கள் படித்து பாருங்கள், நிறையா விஷயங்கள் உள்ள புத்தகம் இது. நன்றி.